பார்த்தீங்கன்னா அனல் பறக்கும், பார்த்துருக்கீங்களா? சிலருக்குலாம் கண்ணு வழியாக காற்று வெளியில் வரும். தோலில் ஒவ்வொரு துவாரமும் முடி துவாரம் அது கூட சுவாசிக்குங்க. அப்படிலாம் சுவாசித்தா மட்டும்தான் நம்ம இந்த உடம்புல சூட்டிலிருந்து தப்பிக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த சூட்டை தணிக்கிறதுக்கு வீட்டில் இன்றைக்கி நிறையா பேர் ஃப்ளாட் சிஸ்டமில் இருக்கிறதுனால என்ன பண்ணுறாங்கன்னா, வீடை ஃபுல்லாக அடைச்சிட்டு உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரி ஒரு மாதிரி அதுவே ஒரு ஒரு சூழ்நிலை வந்து கரெக்டாக இல்லைன்றதா புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. கதவை ஃபுல்லாக அடைச்சிடுறாங்க, விண்டோவை ஃபுல்லாக அடைச்சிட்டாங்கன்னா இங்கே வெளியில் உள்ள காற்று வெளி உள்ளே வந்து உள்ளே இருக்கிற தேவையில்லாத காற்று நீங்கள் மூச்சு விட்டு மூச்சு விட்டு மூச்சு விட்டு தாங்க அதில் உள்ளே இருக்குது. வெறும் கார்பன் டை ஆக்சைடு மட்டும் தான் உள்ளே இருக்குது, அதெல்லாம் வெளியில் போகணும். சுத்தமான காற்று சுவாசிங்க. எங்கேயாச்சும் கிராமத்தை பார்த்து ஓடுங்க. தயவு செஞ்சு வீக்கெண்டாக கிராமத்தை பார்த்து ஓடிடுங்க. வீட்டுக்குள்ளேயே இந்த கிராமத்து வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு என்னவோ அதை வழியெல்லாம் பண்ணுங்க. நாகரிகமாக இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அஞ்சு நாள் ஓகே வேலைக்காக வந்திருக்கீங்களா இருங்க. ரெண்டு நாள் பிச்சு பிடுங்கி பக்கத்தில் எங்கே கிராமம் இருக்கோ ஓடி போய் நல்ல